நிலாவை பத்தி பாடாத கவிஞரா? முன்னாடி சொன்னேன் அற்றை திங்கள் அவ்வெண் நிலவில், அடுத்து சொன்ன திங்களை போற்றதும் திங்களை போற்றதும். இன்னொரு இடத்துல இப்ப சமீபத்துல வந்த ஒரு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஒரு பாடல் எப்படி பண்றாங்க, கல்யாண தேன் நிலாம் காய்ச்சாத பால் நிலாம் நீதானே வானிலா என்னோடு வானிலாம் தேயாத வெண்ணிலாம் என் காதல் கண்ணிலாம் ஆகாயம் மண்ணிலாம் கல்யாண தேனிலாம் காய்ச்சாத பால் நிலாம். இதுவும் நிலாதான், இதுவும் நிலாதான். எத்தனை நிலாக்கள் இதுக்குள்ளார, எத்தனை கவிஞர்கள் நிலாவை பத்தி, நிலாவை பத்தி பேசாத கவிஞன் எவனாவது இருந்தால் எடுத்துக்கொண்டாந்து போடுங்கள், அவனுக்கு நானே தனியா ஒரு கவிதை எழுதி அவனை வாழ்த்துறேன்.
அனைவருக்கும் வணக்கம்.
நிலாவை பற்றி பேசாத ஒரு கவிஞன் கூட இங்கு கிடையாது. ஏன்? ஏன்னா நிலாவில் இருந்துதான் இனிமை தொடங்குகிறது, நிலாவில் இருந்துதான் குடிமை தொடங்குகிறது. சூரியனிலிருந்து நாம் பெறுகின்ற அதே ஆற்றலை நிலாவிலிருந்து பெறுகிறோம். ஆனால் நிலாவின் மீது நமக்கு இருக்கிற அக்கறை விட சூரியன் நம்மளை வந்து அன்றாடம் வழி நடத்துது என்று நம்புகிறோம் அல்லவா? இது எல்லாத்தடையும் நீங்க பொருத்தி பார்க்கலாம். நிலாவினுடைய இந்த பேரே கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு பேர் இருக்குங்க நிலாவுக்கு தமிழ் இலக்கியத்துல. என்னென்ன பேர்ல தோணுதோ அந்தந்த பேர்ல எழுதுனா, என்னென்ன தோணுதோ அந்தந்த மாதிரி எழுதுனா, அப்படி ஒரு நிலாவாகத்தான் இந்த நிலாவும் இருக்கிறது. அப்போ ஒரு ஒரு ஒவ்வொரு ஒரு ஊரடங்கு உத்தரவு, பயமின்றி வாசலில் விளையாடும் குருவி. நாமெல்லாம் தொலைந்து போன ஒரு பறவையாக இருந்தது இன்றைக்கு திரும்ப திரும்ப வருது சிட்டுக்குருவி. இப்போ முன்னாடி இந்த டவர் வச்சோம், காணாம போயிடுச்சு, இதெல்லாம் பேசிட்டு இருந்தது. உண்மையிலே ஊரடங்கப்ப பக்கத்துல வந்து உட்காந்துட்டு போகுது. வாங்க இப்ப நீ வெளியில வந்து பாரு, வீட்டுக்கு வெளியில வந்து உட்காந்து வா, வந்து பாரு. டேய், நான் சிறகடித்து இந்த தேசத்திலிருந்து அந்த பேர் தேசத்துக்கு பறப்பேன், ஆனால் என்னை அழிப்பதாக நினைத்த நீங்கள் எல்லாம் வீட்டுக்குள் அடங்கி போனீர்கள், முடங்கி போனீர்கள். நீங்கள் வெளியில் வராத அந்த காலகட்டத்தில் நாங்கள் சுதந்திரமாக சுற்றுகின்றோம். நீங்கள் ஒருவேளை எங்களை அழைக்க நினைத்தால் உங்களை வீட்டுக்குள்ளே அடக்கி வைத்து விட்டு நாங்கள் சுதந்திர காற்றை சுவாசிப்போம் என்று சொல்கின்ற பறவைகளை நீங்கள் என்ன சொல்ல முடியும்? அந்த ஊரடங்கு உத்தரவு மனிதர்களுக்கு மட்டுமானதை ஒழிய பறவைகளுக்கானது இல்லை என்பதை பதிவு செய்திருக்கிறார் கவிஞர். அப்படியே காட்டுல இருந்து அப்படி திரும்பி பார்த்தா ஒரு அருவி. அத அத அந்த கவிதை புத்தகத்துல அதை போட்டிருந்தார். ஒரு அருவி அப்படியே.